மீனவர்களுக்கு நாங்க கொடுக்கிற ஒரே ஒரு வாக்குறுதி தான். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்னது, உங்களுக்கான படகு, போட்டு, உங்களுக்கான உபகரணம், இருப்பிட கருவி, ஜிபிஎஸ் கருவி, வலை, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அரசாங்கம், எங்க அண்ணன் சீமான் அரசு உங்களுக்கு கொடுக்குது. நீங்க தைரியமா கடலுக்குள்ள போய் மீனை புடிச்சு வாங்க. விற்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு. உங்களுக்கு மாச சம்பளம் எங்க அண்ணன் சீமான் அவர்கள் கொடுப்பாங்க. எங்க அண்ணன் சீமான் அவர்கள் வைக்கக்கூடிய திட்டம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இருக்கா நல்லா இல்லையா? இல்லங்க, கடல் கொள்ளையர்கள் வந்து கொன்றுவாங்க, எங்களை அடிச்சிருவாங்க. கடல் நம்ம கடல். இலங்கையில இருந்து கடற்கொள்ளைய வந்து அடிக்கிறதுக்கா நாங்க தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்துக்கு உட்கார்ந்துருக்கோம். ஒரு ஒரு அடி சிங்கள கடற்கொள்ளையர்கள் மூலமாக தமிழ்நாட்டு மீனவன் மேல ஒரு அடி விழுந்ததுன்னு வச்சுக்கோ வச்சுக்கோ முதலமைச்சர் பொறுப்பு வேண்டாம், தூக்கி போட்டு போயிருவோம் போயிருவோம். ஏங்க அப்படி சொல்றீங்க? தமிழ்நாட்டுல A D G P, S P, D S P, inspector of police, S I இந்த மாதிரியான அடுக்கு இருக்கு பாத்தீங்களா? இதே மாதிரி அடுக்கு காவல்துறை அடுக்கு கடலுக்குள்ள இருக்கும், நெய்தல் படையா நிக்கும், இருக்கும், நிக்கும், நெய்தல் படையா ஒரு இருப்போம். உங்களுக்கான பணி பாதுகாப்பு, மாச சம்பளம், உங்களுடைய வாழ்வாதாரத்தை மாத்திருவோம், மாத்துவோம். எங்கள் தலைவர் சொன்னதான், யாரு கடலை ஆள்றாங்களோ அவங்கதான் உலகத்தை ஆள முடியும்.